வந்துட்டேன்.
இருந்தா இருக்க. நீங்க அரவிந்த் கூப்பிடுங்க, டீ சொல்லுங்க.
ஆமா. ஐயோ, நான் விளையாடுறதுக்கு சொன்னேன் சாமி.
இல்ல இல்ல, ஆள் கிரௌண்ட் தான் இப்ப சொல்ற ஐடியா இருந்தான்.
இல்லக்கா சும்மா
எல்லாத்துக்கும் கூல் ட்ரிங்க் சொல்லிடுவோம்.
நான் இப்ப நீங்க ஸ்கூல்லாம் தூக்கி போனது எனக்கு 25ங்கிறது ஞாபகமே வந்துச்சு தேதி.
முதல்ல நம்மளுக்கு
வருதா?
சரிக்கா.
இந்த போன தடவை செட்டெல்லாம் வச்சிருந்தீங்களா அந்த
காமிக்குதாலே இப்போ புதுசாக இன்னொரு லைவ்
ஃபர்ஸ்ட் மாசம் மட்டுங்க அப்படிக்கா. வாங்க உட்கார வாங்க.
வாங்கண்ணே இங்க.
ஹலோ, லைவ் வருதா?
அட வாணே.
இப்படி எடுக்குமா?
காசு யாராச்சும் வாங்கிட்டு வரணும்.
அரவிந்த்
இந்த ஒரே நிமிஷம். ஹலோ,
இந்த செல்ல வீடியோ எடுங்க.
ஏ அரவிந்த்,
அட இதெல்லாம் சரி
10 பேர் சாப்பிடுற மாதிரி
நம்ம வீடு தேவையா நம்ம கலெக்ட் பண்ணிக்கலாம்.
போட்டு இந்த அமுச்சுடுறேன் பசங்களை. இந்த விஜய் அமுச்சுடுறேன், வாங்கிட்டேன்.
வணக்கம்.
இரு இரு போய் சரி வாங்க.
நான்
ஆமா ஆமா,
இல்லை இருக்கும்
யதார்த்தமா
இல்லாட்டி இந்த இரு, நான் ஒரே நிமிஷம் நான் கூப்பிடுறேன்.
இப்போ இருக்கு வீடியோ. அவனுதான் வேலை முடிஞ்சுங்கிற அரவிந்த் இல்லைன்னா அரவிந்த் தான் டியூட்டி முடிஞ்சிருக்குமே.
நான் கூப்பிடுறேன் அப்புறம் போட்டு.
வருதா இல்லைண்ணே?
ஆ சரி
லைவ் வருதா?
ஐயோ
சரி.
நீங்கள் போங்க, நீங்களும் போங்க.
வாங்க
இல்லை, அங்கே நிற்கிறல, இங்கே வந்து
ரெண்டு செல்லையுமே எடுங்க, பார்த்தா வீடியோ தெளிவாக
போன எப்படி வந்தீங்க எனக்கு தெரியாது.
வாங்க உட்காருங்கண்ணே.
அண்ணே, அது பாப்பாங்க.
வாங்க உட்காருங்க. சேரா இல்லை, வாங்கண்ணே இங்கிட்டு.
அனைவருக்கும் வணக்கம். 25/1/2026 அன்று இரண்டாம் மாத குழுக்கள் வருகை தந்திருக்கும் அனைவருக்கும் உறுப்பினர் சார்பாக RRS furnitures and mobile சார்பாக வணக்கத்தையும் அன்று தெரிவித்துக் கொள்கிறோம். இரண்டாம் மாத பரிசு பொருட்கள் என்னவென்றால், முதல் பரிசாக ஒரு நபருக்கு மரக்கட்டில், இரண்டாம் பரிசாக ஒரு நபருக்கு வெள்ளி கொலுசு, மூன்றாம் பரிசாக சோபா ஒருத்தங்களுக்கும், நான்காம் பரிசாக சோபா ஒருத்தங்களுக்கும். இந்த மாதிரி இரண்டு குழுக்களில் மொத்தம் 4 பிரைஸ்கள் போடப்பட்டிருக்கின்றன. இது முதல் மாத பரிசு, முதல் மாத அரிசி,
முதல் மாத அதிர்ஷ்ட, முதல் மாத
முதல் பரிசு பெறும் அதிர்ஷ்டசாலி யாருங்க என்னவென்றால் பார்க்கலாம். ஓகேவா?
பாப்போம்.
இதுல மொத்தம் எத்தனை டோக்கன் இருக்குன்னு பார்ப்போம் இருங்க. எல்லாத்தையும் பிரிச்சுருவாங்க.
இதில் மொத்தம் 494 டோக்கன் போடப்படுங்க. 96 டோக்கன். ஆமாம், பார்த்துங்க. திரும்ப உள்ள எல்லாத்தையும் அள்ளி போட்டுருவோம். இதுக்கு தான் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன்.
ராஜு எடுக்கட்டும் நாலு டோக்கன். அதான் அவதான் இருக்கால சின்ன பிள்ளை.
ஓகேங்களா? முதல் பரிசு டோக்கன் எடுக்கப்படுகிறது. இந்த ராஜி
எடு எடு எடு.
ஒரே ஒரு டோக்கன்
ஒண்ணு மட்டும் எடு. குடு மாமாட்ட குடு.
நாளைக்கு விளையாட தேவைப்படும் மாட்டார்.
என்ன டோக்கன்? 476 டோக்கன் நம்பர். முதல் பிரைஸ் என்னோட மரக்கட்டில் ஒரு நபர். 476.
3 4
அவளே எடுக்கட்டும்.
476
பாக்காங்க.
மரக்கட்டில் வென்ற நபர் யார் என்றால்
போயிருங்கம்மா.
மாரியம்மாக்கா உனக்கு கொடுக்குற மாதிரி எடுப்போம் பாப்போம்.
476 குமார் உசிலம்பட்டி. குமார் உசிலம்பட்டி 476 டோக்கன் நம்பர் 476. முதல் பரிசு மரக்கட்டில் வென்ற நபர்.
அக்கா இல்ல அக்கா எடுக்க நீங்க ராஜி எடுத்து ஃபர்ஸ்டே ராஜி.
சும்மா எடுக்க எடுக்காத. இரண்டாம் பிரைஸ் வெள்ளி கொலுசு வென்ற நபர் வந்து நம்பர் 24 24 24 யாருன்னா
பூமா எங்க அப்படியே ஒரு நிமிஷம்.
24
பூமா பூமா வாழ்க்கை.
பூமா வால்பாறை 24.
வால்பாறை.
வால்பாறையில் வந்திருக்கு பூமா. எல்லாம் வெள்ளி கொலுசு இவங்களுக்கு.
வால்பாறை.
சரி எடு ராஜி, நீ எடு.
இல்லை இல்லை, இரு, இரு.
எடு மாமா ஒரு கொலுசு தரோம்.
அவ்வளோதாக்கா.
அதில் இருக்க நினைச்சு வந்துருக்காங்க விளாண்டுக்க.
மூன்றாம் பிரைஸ் யாருன்னா 396. மூன்றாம் பரிசுக்கு
தமிழ்
ம்.
தமிழ்
ஏக்கா, அந்த பையன் எவ்வளோக்கா? நான் கொண்டா. எவ்வளோண்ணா? எவ்வளோண்ணா கொண்டுட்டு நான் போவேன். 300 எங்க?
மூன்றாம் பிரைஸு தனலட்சுமி அய்யலூர் 396.
இந்த இரு இரு ஏய் சுரேஷ், நல்லா குளிக்கிட்டு வந்தேன் என்ன?
ம் ஐயா,
வா வா வா, ஆளை மாத்து.
மூன்றாம் பிரைஸு தனலட்சுமி அய்யலூர்.
நல்லா குளிக்கிட்டு வந்தேன் என்ன?
நான்காம் பிரைஸு 1 2 3 123.
யார்?
ஓகே, 123 ஏஎஸ் ஐயப்பன் கண்ணூத்து.
வா வா, வேலை முடிஞ்சு போச்சு.
28 என்னது 24.
ராஜு, வேலை முடிஞ்சு போச்சு, நீ போலாம்.
123 ஏஎஸ் ஐயப்பன் கண்ணூத்து நான்காம் பிரைஸ். அப்படியே அதை வந்து இது பண்ணி எடுத்துக்கணும்.
போட்டோ அப்படியே.
அப்படியே லைவோட வந்துட்டு உட்காந்து. இந்த மாத குழுக்களுக்கு சப்போர்ட் தந்த அனைவருக்கும் நன்றி. வருகின்ற நெக்ஸ்ட் அடுத்த மாதம் மூன்றாம் மாதங்களுக்கு வந்து முடிந்தவரை 20 தேதிக்குள் பணத்தை செலுத்துமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். இப்படிக்கு RRS furnitures. நன்றி. டோக்கன் நம்பர் வந்து காமிப்பா லைன் லைவ்ல. இல்லை அப்படியே லைவ்ல கொண்டு வந்து காமிச்சிட்டியா?
உங்களை எடுக்க சொன்னா.
நீங்கள் டோக்கன் வீடியோ டேய் வீடியோ எடுத்த ஒரு டைம் வந்து காமிச்சிருங்க.